கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யாத்திராகமம் பதினான்கு பதிமூன்று. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். அல்லேலூயா. அப்பொழுது எப்பொழுது இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாகி வரும்பொழுது அங்கே பார்க்கிறோம், எதிரே செங்கடல், பின்னாலே பார்வோனுடைய சேனைகள் துரத்திட்டு வருது, நடு மையத்தில் மாட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பயப்படுறாங்க. அந்த ஜனங்களை, இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து மோசே சொல்கிறாரு, பயப்படாதீங்க, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை, கர்த்தர் உங்களுக்கு செய்யும் அற்புதத்தை, கர்த்தர் உங்களுக்கு செய்யும் பாதுகாப்பை பாருங்கள் சொல்லிட்டு சொல்ல, இன்றைக்கு நீங்கள் காண்கிற அந்த எகிப்தரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். உண்மைதான். அப்படியே ஆண்டவர்கிட்ட மோசே முறையிடுறாரு, செபிக்கிறாரு. ஆண்டவர் சொன்னார், கையில் இருக்கிற கோலை என்ன பண்ணு, சிவந்த சமுத்திர நேரம் நீட்டினார் நீட்டினார். சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிளந்தது. வெட்டாந்தரையில் இஸ்ரேல் ஜனங்கள் கடந்து போனாங்க. மறுபடியும் ஆண்டவர் மோசேயிட்ட சொல்றார், கோலை மறுபடியும் சிவந்த சமுத்திர நேரம் நீட்டினார் நீட்டினார். பார்வோனுடைய சேனைகள், எகிப்தின் ஜனங்கள் எல்லாம் அந்த சிவந்த சமுத்திரத்தில் அமிழ்ந்து போனார்கள். உண்மைதானே? இந்த கரையில் கண்ட அந்த எகிப்தரை இன்னைக்கு காணவே இல்லை, செத்து போயிட்டாங்க. அதான் வசனம் உண்மை, பொய்யலை, சத்தியம். இன்று கண்ட எகிப்தரை இனி காண மாட்டார் சொன்னார்ல மோசே. அங்கே பார்க்குறோம், அன்றைக்கு கண்ட அந்த எகிப்தர் எல்லாரும் சிவந்த சமுத்திரத்தில் மாண்டு போனார்கள். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் கூட இன்றைக்கு காண்கிற இந்த வியாதி, கஷ்டம், பிரச்சனை, போராட்டம், இன்றைக்கு காண்கிற எல்லா காரியங்களையும் இனி காண மாட்டீங்க சொல்கிறது யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் எல்லாவற்றையும் ஜெயித்தவர், வெற்றி சிறந்தவர் அவர் சொல்கிறார். ஆகவே அவருடைய வார்த்தையை நம்புவோம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், வார்த்தை பிறகு நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இன்று கண்ட எகிப்தியரை இனி காண மாட்டார் சொன்னது போல் அவங்க ஆண்டவரே அந்த எகிப்தியரை காணவில்லை, மரித்து போனாங்க. அதே போல் எங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு காண்கிற இந்த துன்பம், போராட்டம், பிரச்சனை இனி காண மாட்டோம். நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். விசுவாசித்து உம்மை சொந்தப்படுத்தி உடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நடக்கிறோம். கர்த்தர் எங்களை இன்னும் பலப்படுத்துவீராக. ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.